அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல 2ஆம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் 45 நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த 45 நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய 10வது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிற்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களே, பொதுவாக கும்பம் ராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பம் ராசி. எதிலுமே லாப நோக்கத்தை கொண்டவங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரர்கள். அதனால தான் இவங்களுக்கு கலசத்துடைய உருவத்தை இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக லாபம்னா எதிலுமே இவங்க லாபத்தை நோக்கி போகக்கூடியவங்க இல்லைங்க. எதிலுமே ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த கும்பம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்க கிட்ட நிறையவே உண்டுங்க. நல்ல ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இவங்க எங்கே போனாலும் சரி இவங்களுக்கு ஒரு தனி மரியாதை அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க இந்த கும்பராசியில் பிறந்தவங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அந்த வேலையை டக்குன்னு முடிக்கிற எண்ணம் சிந்தனை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. எப்பயுமே இவங்க கிட்ட ஒரு பாஸ்டான குணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்குங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அது ஸ்பீடாக தான் இருக்கும் இவங்க கிட்ட. இவங்க ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்கை விட்டு கொடுக்க மாட்டாங்க, பின்வாங்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டா அது கண்டிப்பாக கொடுத்தது தான். அதே போல் இது இப்படி தானா அது அப்படி தான் அப்படி தான் இருக்கக்கூடியவங்க இவங்க. தன்னம்பிக்கையை விடவே மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே மனசுக்குள்ள நிறையவே இவங்க வச்சிருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அதே போல் விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்களாக இந்த கும்பம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
எது வந்தாலும் சரி போராடி போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு பிறந்தவங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரர்கள். இவங்க எண்ணமே எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லாத்துலேயும் இவங்க ஃபஸ்ட்டு வந்து நிற்கணும் அப்படின்ற எண்ணம் சிந்தனை இவங்க கிட்ட இவங்க பொறப்புலேருந்தே இயற்கையாக இருக்குங்க. ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. இதில் போய் இன்கம் பார்க்கலாமா, இதில் சம்பாதிக்கலாமா, அதில் சம்பாதிக்கலாமா, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், ஒரு லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்டுக்குள்ளே எப்பயுமே இவங்ககிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்கள மாதிரியான அறிவுத்திறன், அறிவாளி கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும், ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா இதை சால்வ் பண்ண கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணுறதுக்கான ஐடியாவை அந்த ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்க போகிறாரு, இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக செவ்வாய் பகவானா யாருங்க? வீரம், வீரம், வீரத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான் தானுங்க. அடுத்ததா விவேகம். எதிலுமே பாருங்க, இவங்க ஒரு விவேகத்துடன் இருப்பாங்க, ஒரு தைரிய குணம், இடம், பூமி, வாகனம், வண்டி, அடுத்தது ஒரு யூனிஃபார்மாக இருப்பாங்க. ஒரு யூனிஃபார்ம் போட்ட போலீஸ்காரர், இராணுவத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ஒரு யூனிஃபார்மாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே எதில் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய தாக்கத்தில் இருப்பாங்க. செவ்வாய் பகவான் இல்லாமல் எதுவுமே இங்கே இயங்காதுங்க. பொதுவாக நம்ம உடம்புல ரத்தம் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் செவ்வாய் பகவான் தாங்க. ஒருத்தருக்கு உடம்புல ரத்தம் நல்லா ஆரோக்கியமாக சீராக ஓடுதுன்னா கண்டிப்பாக செவ்வாய் பகவான் அவங்களுக்கு பலமாக இருக்கிறாருங்க. பொதுவாக செவ்வாய் பகவானா யாருங்க? பூமிக்காரகன், அங்காரகன். அங்காரகன்னா என்ன? செவ்வாய் பகவானுடைய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா கோள் எப்பவுமே சிவப்பு நிறத்தில் இருக்கும் அந்த பூமி. ஸோ அதனால் சிவப்பு நிறத்துக்கு உரியவன் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அப்போ நம்ம உடம்புல வெள்ளை அணுக்களும் சிகப்பு அணுக்களும் ரத்தம் நல்லா சீராக ஓடுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறான்னு அர்த்தம். பொதுவாக இந்த பூமியில் யாருமே கர்ம வினை இல்லாமல் இந்த கலியுலகத்தில் கண்டிப்பாக ஜனனம் ஆக முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் கொடுத்திருப்பாருங்க. நம்மளுடைய உடம்புல 9 நவ கிரகங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பொறுப்பு உண்டுங்க. அந்த பொறுப்புக்கான வேலையை அந்த நேரம் வரும்போது தாங்க அந்த கிரகம் அந்த வேலையை செய்யுவாருங்க. அதே போல் இறைவன் எடுத்துக்கிட்டால் எல்லாமே ஒருத்தருக்கு நல்ல பலனவே கொடுக்கவே மாட்டாருங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தடைகளை தாண்டி அவங்க வர்ற மாதிரி முன்னேற்றி விடுவாருங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். அவர்களுடைய தசாபுத்தியை பொறுத்து அமையுங்க. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தாங்க மெயின். அதனால தான் நம்ம சொல்கிறோங்க, லக்னம் என்பது உயிர், ராசி என்கிறது உடலுங்க. அப்போ இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாதுங்க. அதனால தான் எல்லா வீடியோலையுமே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இதை பொது பலனாக கொண்டு போங்க, உங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்காதீங்க. அப்படி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க.
அதனால் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எந்த மாதிரியான சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்க போறாரு இந்த கும்பம் ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. அதனால் கடைசி வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பாருங்க. நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்களை நாம் கொடுக்கிறோம். அப்போ கும்ப ராசிக்கு உங்களுடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க முத இடத்துல. அதாவது உங்கள் ராசியோட அதிபதியே சனி பகவான் தாங்க. அப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்கிறாருங்க. அடுத்து இரண்டாம் பாகத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க மீனம் ராசியில. மூணாம் பாகத்தில் உங்களுக்கு மேசம் ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. எட்டாம் இடத்துல பாருங்க கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க கன்னி ராசியில. அடுத்ததாக 12ஆம் பாகத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இந்த 4 கிரகங்களும் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஒரு சில தினங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிரகங்கள் உங்கள் ராசியிலேருந்து பெயர்ச்சி ஆகிடுறாங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதே போல் ஒரு சில தினங்களுக்கு பிறகு உங்கள் ராசி மேலே செவ்வாய் பகவான் வந்து உக்காடுறாருங்க. அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பாருங்க 12ஆம் பாகத்தில் உங்களுக்கு உச்சமாகறதுனால இனி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சமாகிறாரு. அப்போ செவ்வாய் பகவான் எத்தனாவது வீட்டு அதிபதியாக வராரு உங்களுக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது உங்களுடைய முயற்சிக்கு 3ஆம் வீட்டு அதிபதியாகவும் 10ஆம் வீட்டு அதிபதியோட உச்சமாகிறாருங்க. அதாவது யாருடைய வீட்டில்? உங்களுடைய ராசி அதிபதி வீட்டிலேயே உச்சமாகிறாருங்க. அதாவது சனி கூட உச்சமாகிறாரு. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கெட்ட பலன்கள் இனி இருக்காதுங்க. கெட்ட பலன்கள் இனி கிடையவே கிடையாதுங்க. அப்போ என்ன பண்ணுவார்? அப்போ உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏன்னா சூரியன் உங்கள் மேலே வந்து அமர்றாருங்க. அப்போ கரெக்டாக பாருங்க, பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறமாக, அதாவது 13ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு நேராக வராருங்க. அப்போ 12ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவானும் உங்கள் ராசி மேலே வந்து அமர்றாருங்க. அப்போ இவங்க எல்லாரும் வரும்போது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கண்டிப்பாக இவங்க கொடுப்பாங்க. நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாங்க. அதே போல் ராகு பகவானை பாருங்க, 2ஆம் இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் வருமானத்தை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கிறார். அப்போ இது மேலுக்கு உங்களுக்கு கெட்ட ஒரு விஷயம் செயல்பாடுகள்ல கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுதுங்க. பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனி வருது சொல்லுவாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்கக்கூடியவரும் கிடையாதுங்க, சனி பகவான் மாதிரி கெடுக்கக்கூடியவரும் கண்டிப்பாக கிடையாதுங்க. பொதுவாக சனி பகவான் கொடுத்தாருன்னா அது யாராலுமே தடுக்கவும் முடியாதுங்க.
எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையவே கிடையாதுங்க. எந்த ராசிக்குமே எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு தான் ஈஸ்வர பட்டம் இருக்குங்க. அதாவது சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான்லாம் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக சனீஸ்வர பகவான் அப்படின்னு தான் எல்லாருமே குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஈஸ்வர பட்டம் இயல்பாகவே இருக்குங்க. அதே போல் உங்கள் ராசியில் குரு பகவானும் சனி பகவானும் இப்போ வக்கர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு இனி நல்ல பலன்கள் தாங்க கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த ஜனவரிக்கு அப்புறமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இது நடந்திருக்கும். அது வேலை உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இடம் பிரச்சனை, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் அதை அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்ததாக இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேலையில் உத்தியோகத்தில் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில் பிரச்சனை, உங்களுடைய பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக இடத்துல பிரச்சனை, கலகங்கள், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கலகத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. இது உறுதி. அடுத்ததா இதற்கு முன்னாடி உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் மருத்துவ செலவு செஞ்சிருப்பீங்க. அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஒரு மந்தமாக இருந்திருப்பீங்க, சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீங்க. அதாவது உங்களுக்கு சனி பகவான் சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மந்தத்தன்மையும் சோம்பேறித்தன்மையும் இருந்திருக்கும். அதே போல் குடும்பத்தில் நிறைய விரைய செலவுகள் வந்திருக்கும். வருமானம், இன்கம் இதெல்லாம் கொஞ்சம் சரி இல்லாமல் இருந்திருக்கும். அதே போல் உடம்புல மெயினாக கால் பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். சில பேர்கிட்ட கேட்டு பாருங்க, கும்பம் ராசிக்காரர்கிட்ட உங்களுக்கு கால் வலி இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பணம் பிரச்சனை, காசு பணம் சில இடத்துல கொடுத்தது வாங்கினதில் பிரச்சனை, எல்லாமே நீங்கள் வந்து பின்னோக்கி போயிருப்பீங்க. ஆனால் இப்போ இனி வர காலத்தில், இப்போ வரப்போகிறதுல கண்டிப்பாக நீங்கள் முன்னோக்கி போக போகிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இனி நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு நிச்சயங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு? 12வது இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வெளிநாடு வெளியூருக்கு போகணும்னு நினைச்சவங்களும் கண்டிப்பாக போகுவீங்க, போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இனி நீங்கள் வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்கிறது, இடம் பூமி வாங்கிறது, இந்த யோகம் உங்களுக்கு நிறைய பேர் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும், வந்துடும். அதே போல் உங்களுக்கு இனி சுப செலவுகள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சொந்தமாக உங்கள் பேரில் நீங்கள் கும்பம் ராசிக்காரர்கள் வாங்க வேண்டிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க.
இதை எதனால் நாங்கள் சொல்கிறோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பாருங்க. 4ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இப்போ இணைஞ்சி 12ஆம் பாகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்காங்க. சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி 12ஆம் பாகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கூடவே 8ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறாருங்க. அப்போ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா? நீங்கள் நினைச்சது எல்லாமே வெற்றியாக நடக்குமா? இப்போ இங்கே ஏதாச்சும் ஒரு சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. சுப செலவுனா இடம், பூமி ஏதாவது ஒரு உங்களுக்கு தேவையானது ஒன்று வாங்குவீங்க. அதுக்காகிற செலவு தான் சுப செலவு. அதே போல் இந்த பிளானில் இருக்கிறவங்க ஏதாவது வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிளானில் இருப்பீங்க இல்லையா? அவங்களும் கண்டிப்பாக தைரியமாக இறங்கி செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம், தடையே கிடையாதுங்க. அதே போல் இதற்கு முன்னாடி வம்பு வழக்கு, நண்பர்களிடையே சண்டை, கணவன் மனைவியிடையே சண்டை, கும்பம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி மக்கள் கிட்ட ஒரு கெட்ட பெயர், ஏதாச்சும் ஒரு அவப்பெயரை நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாயிடுங்க. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு சரியாகி உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, சூரியன் உங்கள் ராசிக்கு வர போகிறாரு. அதனால் அதாவது உங்கள் மனைவி சார்ந்த கிரகம் உங்கள் உடம்புல வந்து இறங்க போகுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. அதனால் உங்களுக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவு எல்லாமே தீருங்க. வீட்டு திருமணம் பாக்கியம், திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும், காதல் திருமணம் நடக்கும், இரண்டாவது திருமணம் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயங்க. வேலை உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்லா படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாக அமைய போதுங்க. அடுத்ததாக தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக இறங்குங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன் பிஸ்னஸ்ஸு, தொழில் பிஸ்னஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடக்குதுங்க. ஸோ அப்போ 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் 5 வருஷம் உங்களுக்கு இருக்குது. அப்போ 7.5 சனின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த 7.5 சனி உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு தாக்கத்தையும் கண்டிப்பாக காட்டாதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக குடும்பத்தில், வருமானத்தில், லாபத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. எந்த ஒரு தடையும் கண்டிப்பாக காமிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெற்றி நிச்சயங்க. இந்த செவ்வாய் பகவானோட கிரக பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.